காலகட்டம் 1980. தமிழகத்தின் உதகை என்று அழைக்கப்படும் ஊட்டியின் மலைவாழ் பிரதேசங்கள். என் பள்ளி காலங்களின் ஒரு பகுதியை நான் கடந்து வந்த இடம். நான் பார்த்த சினிமா கதைகளைத்தான் நான் சொல்ல வருகிறேன். யாரும் குழம்பிவிட வேண்டாம். என் மாமா அந்த பகுதியில் ஒரு மளிகை கடை வைத்திருந்தார். இதனால் சில காலங்கள் நான் அவரோடு தங்கிக் கொண்டு அங்கிருந்த பள்ளியில் படித்து வந்த காலங்களாக இருந்தன. அங்கே உதகையின் பழங்குடியின மக்களாக வாழ்ந்து வந்த படுகர் இன சமுதாய மக்கள் பேசும் மொழிக்கு என்று தனியாக எழுத்துக்கள் கிடையாது. இந்த மொழியை கேட்பதற்கு கன்னடம் கலந்த ஒரு சுவாரஸ்ய மொழியாக தோன்றினாலும் பள்ளிகளில் கற்பது தமிழ் படிப்பு என்பதால் இங்குள்ள மக்கள் தமிழ் மொழியையும் கூட சரளமாக பேசக்கூடியவர்கள். அங்குள்ள வீடுகளில் திருமண வீடாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு மரண வீடாக இருந்தாலும் சரி, பந்தலை போட்டுக்கொண்டு ஒலிபெருக்கிகளையும் போட்டுக்கொண்டு அன்றைய காலத்து புத்தம்புது சினிமா பாடல்களை ஊரெங்கும் கேட்கும்படி அமர்க்களப்படுத்துவார்கள். அந்த ஒலிபெருக்கிகளில் நான் அதிகமாக கேட்ட பாடல்கள் என்பது ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த பில்லா திரைப்பட பாடல்களும், நடிகர் கமல்ஹாசன் அவர்கள் நடித்த சகலகலா வல்லவன், நடிகர் சிவகுமார் அவர்கள் நடித்த ரோசா பூ ரவிக்கை காரி படத்திலிருந்தும், நடிகர் vijayakanth அவர்கள் நடித்த மெட்ராஸ் வாத்தியார் என்ற திரைப்படத்திலிருந்து ஆத்துமேட்டில ஒரு பாட்டு கேக்குது என்று எப்பொழுதாவது அபூர்வமாகவே கேட்கக்கூடிய இந்த அருமையான பாடலை இவர்கள் அடிக்கடி போடுவதற்கு தவறுவதே இல்லை. இதை தவிர 16 வயதினிலே கிழக்கே போகும் ரயில் மற்றும் புத்தம்புது காலை பொன்னிற வேளை என்று அன்றைய காலத்து ஒவ்வொரு முத்தான பாடல்களும் காதுகளில் வந்து தேனாக ஒலித்து கொண்டுதான் இருக்கும். இதனால் பள்ளி சிறுவனாக இருந்த எனக்கு ஏதாவது ஒரு வீட்டில் தினமும் திருமணம் நடக்கக்கூடாதா என்று, அல்லது ஏதாவது ஒரு வீட்டில் யாராவது இறந்து போய்விட மாட்டார்களா என்று கூட ஏங்குவதற்கு முக்கிய காரணமாக இருந்ததே அந்த பாடல்களை எல்லாம் நான் மீண்டும் மீண்டும் கேட்க வேண்டும் என்ற ஆசைதான் என்றால் அதை மறுத்துவிட முடியாது. அந்த படங்களை எல்லாம் எனக்கு எப்படியாவது பார்த்துவிட வேண்டும் என்ற ஆசை மனதிற்குள் இருக்கும். ஆனால் தியேட்டருக்கு போக வேண்டும் என்றால் நான் தனியாக போய்விடவும் முடியாது. அங்கிருந்து பேருந்தில் பயணித்து சென்று ஊட்டி டவுனுக்கு வந்தால்தான் இந்த திரையரங்குகளில் திரைப்படங்களை பார்க்க முடியும். நாங்கள் இருக்கும் அருகாமையில் ஒரு டீ கடை வைத்திருப்பவரின் மகன் என்னிடம் அதிகமாக பாசம் கொண்ட ஒரு நண்பனாக இருந்தான். அவன் அப்போது 10ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கும் ஒரு பள்ளி சிறுவனாக இருந்தாலும் பார்ப்பதற்கு என்னவோ ஒரு கல்லூரி மாணவனைப் போலத்தான் வாட்டாச்சாட்டமாக காட்சியளிப்பான். நான் பார்ப்பதற்கு சிறியவனாக இருந்தாலும் அந்த ஊரில் அவனுக்கு பிடித்த நண்பன் என்பது நான் மட்டும்தான். அவனுடைய டீ கடையில் தினமும் வரும் தினத்தந்தி பத்திரிகைகளை பார்த்து கொண்டு ஒவ்வொரு நாளும் என்ன தியேட்டரில் என்ன படம் ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதை அவன் தவறாமல் பார்த்து வருவான்.
வாரத்தில் வரும் சனிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை என்ற தினங்களில் ஒவ்வொரு வாரமும் ஏதாவது ஒரு திரைப்படத்தை பார்க்கவில்லை என்றால் அவன் தலையை பீத்துக் கொள்வான். இதனால் திரைப்படத்தை பார்ப்பதற்கென்றே அப்பாவுக்கு தெரியாமல் கல்லா பெட்டியிலிருந்து கொஞ்சம் பணத்தை களவாண்டு விடுவான். இதை தவிர திரைப்படத்திற்கு போகப் போகிறேன் என்று கூறிக்கொண்டு கொஞ்சம் பணத்தையும் வாங்கிக் கொள்வான். இப்படி எல்லாம் ரெடியான பிறகு முதல் நாள் இரவு அன்றே என் மாமாவிடம் வந்து முறையிடுவான். அண்ணா, நாளைக்கு நான் சினிமா பார்க்க போறேன், கூட சண்முகத்தையும் அனுப்புறீங்களா என்று என் நண்பர் என் மாமாவிடம் வந்து கெஞ்சும் பொழுது அவராலும் மறுப்பு சொல்ல முடியாமல் சரி சரி பத்திரமா போயிட்டு வாங்க என்று கூறிக்கொண்டே என்னையும் அவனோடு சினிமா பார்ப்பதற்கு அனுப்பிவிடுவார். அப்பொழுதெல்லாம் திரைப்படங்கள் வெளியாகிவிட்டால் ஒரே தியேட்டரில் பல மாதங்கள் ஓடிவிடும். இதனால் அந்த காலத்தில் நான் கேட்டு ரசித்த அநேகமான பாடல்களின் படங்களையும் பார்த்து மகிழ்வதற்கு எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தது மட்டுமல்லாமல் என் மாமாவிற்கென்று ஒரு சிறிய நண்பர்கள் கூட்டமும் இருந்தது. அதில் ஒரு நண்பர் ஒரு வேன் வைத்திருந்தார். பகல் முழுவதும் அந்த ஊரிலிருந்து ஊட்டி வரைக்கும் சவாரி என்று போய்கொண்டும் வந்து கொண்டும் இருப்பார். சில நாட்களில் சவாரியெல்லாம் முடிந்த பிறகு என் மாமாவின் இந்த நண்பர்கள் கூட்டம் என்பது ஒன்று கூடிக்கொண்டு அந்த வேனில் குதூகலமாக இரவு காட்சிகளை பார்ப்பதற்காக சென்று விடுவார்கள். அந்த கூட்டத்துக்குள் நானும் இருப்பேன். என் டீக்கடை நண்பராக இருந்த அந்த நண்பரும் தவறாமல் இருப்பார். இப்படி அனைத்து படங்களையும் பார்த்து விடுவேன் என்றாலும் கூட படத்தில் வரும் கதைகளை தெளிவாக புரிந்து கொள்ளும் அளவிற்கு எனக்கு பக்குவமெல்லாம் ஒன்றும் இல்லாமல் தான் இருந்தது. படத்தை பார்த்துவிட்டு அந்த வேனில் திரும்ப வந்து கொண்டிருக்கும் சமயங்களில் அந்த படத்தின் கதையை அவர்கள் ஒருவருக்கொருவர் அனைவரும் விமர்சித்துக் கொண்டிருக்கும் பொழுதுதான் அந்த கதையை பற்றியே நான் தெளிவாக புரிந்து கொள்வேன். ஆனால் அவர்கள் பார்த்து திரும்பும் ஒவ்வொரு திரைப்படத்தின் கதைகளை பற்றி விமர்சிக்கும் பொழுதும் நடிகை சில்க் ஸ்மிதா அவர்களை பற்றித்தான் அதிகமாக பேசியது என்பதை மட்டும் நான் நினைவில் வைத்திருக்கிறேன். ஏனென்றால் அந்த காலத்தில் எந்த படத்தை பார்க்க போனாலும் சரி, அந்த திரைப்படத்தில் நடிகை சில்க் ஸ்மிதா அவர்கள் ஒரு பாடலுக்காவது வந்து ஆடிவிட்டு போயிருப்பார். டேய், அவ கருப்பாயிருந்தா என்னடா, அவ கண்ணுக்கே கொடுக்கணுண்டா காசு என்று அந்த வேனுக்குள் பரபரப்பாக பேசப்படாத வாய்களே இல்லை என்றுதான் கூற வேண்டும். நடிகை சில்க் ஸ்மிதாவை பார்ப்பதற்காகவே பாயும்புலி, சூரக்கோட்டை சிங்கக்குட்டி, தங்கமகன், சகலகலா வல்லவன் மற்றும் கோழி கூவுது போன்ற திரைப்படங்களை இந்த வேனிலேயே கும்பலோடு சென்று இந்த திரைப்படங்களை பலமுறை பார்த்த கதைகளும் உண்டு. ஆனால் அதை பற்றியெல்லாம் எனக்கு அவ்வளவாக யோசிக்க தெரியாத வயதாக இருந்ததனால் அந்த காலத்தில் என் மனதை பொறுத்தவரைக்கும் எனக்கு ஆழமாக பதிந்த படம் என்னவென்று கேட்டால் நடிகர் பிரசாந்த் அவர்களின் தந்தை நடிகர் தியாகராஜன் அவர்கள் நடித்த மலையூர் மம்பட்டியான் என்ற திரைப்படத்தை தான் நான் குறிப்பிடுவேன். அந்த திரைப்படங்களிலும் கூட நடிகை சில்க் ஸ்மிதா மற்றும் நடிகை ஜெயமாலினி போன்றவர்களும் நடித்திருந்தார்கள். இப்படி நடிகர் சங்கர் அவர்கள் அறிமுகமான ஒருதலை ராகம் படத்திலிருந்து நடிகர் மோகன் அவர்கள் நடித்த கிளிஞ்சல்கள், பயணங்கள் முடிவதில்லை, கள்வடியும் பூக்கள், இளமை காலங்கள், ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த துடிக்கும் கரங்கள், சிகப்பு சூரியன், மண் வாசனை, மௌன கீதங்கள் என்று நான் பார்த்த படங்களின் பட்டியல் நீண்டு கொண்டுதான் இருக்கின்றது. இதிலும் குறிப்பாக டி ராஜேந்தர் அவர்கள் நடித்து வெளியான தங்கைக்கோர் கீதம் என்ற திரைப்படமும் இயக்குனர் கே பாக்யராஜ் அவர்களால் உருவான முந்தானை முடிச்சு என்ற திரைப்படமும் என் மனதில் பதிந்த படங்களின் அடுத்த பட்டியலில் இருக்கின்றன. இப்படி சில காலங்கள் கழித்து நான் ஊருக்கு திரும்பிய பொழுது எங்கள் ஊரில் இருக்கும் ஒரு சாதாரண தியேட்டரில் டி ராஜேந்தர் அவர்கள் நடித்த அந்த தங்கைக்கோர் கீதம் என்ற திரைப்படத்தை போட்டிருந்தார்கள். இந்த திரைப்படத்தை மீண்டும் நான் அந்த தியேட்டரில் தொடர்ந்து 5 முறை பார்த்து ரசித்தேன். அந்த திரைப்படத்தில் வாடாய மச்சி வாழைக்க பச்சி ஓ உடம்ப பிச்சி போட்டுடுவேன் பஜ்ஜி என்று கூறிக்கொண்டே டி ராஜேந்தர் அவர்கள் போடும் சண்டை காட்சிகள் என்னுடைய அந்த சிறிய வயதில் நான் மிகவும் ரசித்து பார்த்த காட்சியாகும். எங்கள் ஊரில் இருக்கும் இந்த தியேட்டரில் பொதுவாக ஒரு படத்தை போட்டுவிட்டால் அடுத்த வாரம் வேறு படத்தை போடுவார்கள். ஆனால் இந்த சாதாரண தியேட்டரிலும் அந்த ஊரில் 25 நாட்கள் ஓடிய திரைப்படம் என்பது இந்த தங்கைக்கோர் கீதம் என்ற திரைப்படமும் வைதேகி காத்திருந்தாள் என்ற திரைப்படமும் மற்றும் முந்தானை முடிச்சு என்ற திரைப்படமும் ஆகும். ஆனால் இப்பொழுது அந்த இடத்தில் அந்த தியேட்டரே இல்லை. ஆனாலும் நான் ஊருக்கென்று சென்றுவிட்டால் அந்த இடத்தை பார்க்கும் பொழுது என் மனதில் அந்த தியேட்டரும் அந்த தியேட்டருக்கு சென்று நான் படம் பார்த்த அந்த நிகழ்வுகளும் தான் என் மனதில் ஒரு திரைப்படமாகவே ஓடிவிடும். இதை தவிர சினிமா என்பது என் வாழ்க்கையில் எனக்கு காலம் சொன்ன கதையாக ஒரு மிகப்பெரிய சுவாரஸ்யம் என்னவென்று கேட்டால், காலங்கள் கடந்து என் வாழ்க்கை பாதையில் நான் சென்னையில் வந்து என் காலங்கள் கடந்து கொண்டிருந்தன. அந்த பொழுதுகளில் தான் முந்தானை முடிச்சு என்ற திரைப்படத்தில் நடித்த பிரபலமான நடிகர் தவக்களை அவர்கள் எங்கள் குடியிருப்பு பகுதியின் அருகாமையில் அவரும் குடியிருப்பதை பார்த்து நான் வியந்து போனேன். 400க்கும் மேற்பட்ட பல மொழி திரைப்படங்களில் நடித்த இந்த நடிகர் காற்றோட்டமே இல்லாத ஒரு இருளடைந்த வீட்டைப் போல் இருக்கும் ஒரு வீட்டில் குடியிருந்து வந்ததை பார்த்து என் மனதிற்குள் பல கேள்விகள் எழுந்தன. நன்றாக சம்பாதித்து நல்லபடியாகத்தானே இருந்தார், இவர் ஏன் இந்த வீட்டில் வந்து குடியிருக்க வேண்டும் என்று என் மனதிற்குள் பல குழப்பங்கள் எழுந்தன. இதைவிட இன்னொரு பெரிய ஆச்சரியம் என்னவென்றால், தினமும் என் செல்ல மகளை நான் பள்ளிக்கு அனுப்புவதற்காக செல்லும் வழியில் தவக்களை அவர்களின் வீட்டு வாசல் பகுதியை தாண்டித்தான் செல்ல வேண்டியிருந்தது. ஒரு நாள் விடியற் காலையிலேயே அந்த மனிதன் அவருடைய வீட்டு வாசலில் அமர்ந்தபடி மதுபானம் அருந்துவதைக் கண்டு என் மனம் பதபதைத்தது. தினமும் ஒருவரை ஒருவர் நேருக்கு நேராக பார்த்து கொள்வோமே தவிர அவரிடம் நான் ஒரு வார்த்தை கூட உரையாடியதே கிடையாது. வெத்து வயிற்றில் விடியற் காலையிலேயே இப்படி மதுபானம் அறிந்துவிட்டால் வலுவான உடல் அமைப்பு இருப்பவர்கள் கூட வக்கற்று போய்விடுவார்கள். இந்த சின்னஞ்சிறு உடம்புக்குள் இதை இப்படி ஊற்றிக்கொண்டால் அவருடைய உடல் நலம் என்பது எந்த அளவிற்கு பாதிக்கப்படும் என்று நினைத்து நான் என் மனதிற்குள் அவரை நினைத்து நான் அனுதாபப்பட்டது உண்டு. கையில் நிறைய பணம் இருக்கும் சமயங்களில் நண்பர்களோடு நம்பிக்கொண்டு சொந்தமாக படத்தை தயாரிக்கலாம் என்று முடிவெடுத்ததன் விளைவாகத்தான் சேமித்து வைத்திருந்த சில்லறைகள் கூட சின்னாபின்னமாகி போனது என்ற கதை என்பது எனக்கு பின்னாளில் தான் தெரிய வந்தது. இருந்தாலும் கூட இவர் மனதை தளரவிடாமல் அந்த பகுதியில் இருக்கும் கோயில் திருவிழாக்கள் என்று வரும்போது பல மேடை பாடல்களுக்கு சுறுசுறுப்பாக நடனமாடிக்கொண்டிருந்தவர் திடீரென்று ஒரு நாள் அதே இருளடைந்த வீட்டில் ஒரு நாள் இரவு படுத்து தூங்கிக் கொண்டிருந்தவர் மறுநாள் காலை எழுந்திருக்கவே இல்லை என்று என் மனைவி என்னிடம் வந்து கூறியபோது நான் அதிர்ச்சி அடைந்தேன். அப்பொழுதுதான் முந்தானை முடிச்சு என்ற திரைப்படத்தில் ஒரு சிறுவனாக வந்து நடித்த காட்சிகள் என்பது என் மனதில் மீண்டும் மீண்டும் நிழலாடிக் கொண்டதால் என் விழிகள் கூட ஈரமானது உண்டு. இன்றளவும் கூட இந்த பகுதியில் அவருடைய இறந்த தினம் என்று வரும்பொழுது வருடம் தவறாமல் அவருக்காக ஒட்டப்படும் கண்ணீர் அஞ்சலியின் சுவரொட்டிகளை பார்க்கும் பொழுது கடைசி வரைக்கும் நான் அவரிடம் உரையாடவில்லை என்றால் கூட என் உள்மனம் வலிக்கத்தான் செய்கின்றது.